90களில் பல பேரோட கனவு கன்னியாக இருந்தவர் நடிகை ரம்பா. இவர் ஜூன் 5, 1974இல் ஆந்திராவில் உள்ள விசாகப்பட்டினத்தில் பிறந்தார். இவருடைய உண்மையான பெயர் விஜயலட்சுமி. திரைப்படத்திற்காக முதலில் அம்ரிதா எனவும் பிறகு ரம்பா எனவும் மாற்றினார். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இந்தி, பெங்காலி, போஜ்பூரி என பல மொழிகளில் 30க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்திருக்கிறார். ஆ ஒக்குடு அடங்குங்கிற தெலுங்கு படத்தின் மூலமாக இவர் முத முதல்ல இன்ட்ரடியூஸ் ஆனார். 1993இல் வெளிவந்த உழவன் படத்தின் மூலமாக தமிழில் அறிமுகமான ரம்பா தமிழிலேயே இவரோட ரெண்டாவது படம் ullathai alli thaa மிகப்பெரிய வெற்றி பெற்றது. இந்த படத்தின் மூலமாக தான் இவர் thodaiyazhakiன்னு ரசிகர்களால் அழைக்கப்பட்டார். ரம்பா தன் தம்பியோடு சேர்ந்து த்ரீ ரோசஸ்னு ஒரு படத்தை தயாரித்தாங்க. இந்த படம் பெரிய நஷ்டமடைஞ்சுன்னு சொல்கிறாங்க. இவர் நடித்த குயின் கண் முருகன்கிற படம் ஆங்கிலம், தெலுங்கு, மலையாளம் உட்பட பல மொழிகளில் வெளிவந்து வெற்றி பெற்று புகழையும் பெற்றுத்தந்தது. இப்போது கன்னடா நாட்டை சேர்ந்த மேஜிக் வுட் என்ற நிறுவனத்தின் விளம்பர தூதராக இருக்காங்க. மேரேஜ் பண்ணிக்கிட்டு 3 குழந்தைகளுக்கு அம்மாவாக இருக்கிற ரம்பா தற்போது ஒரு பேட்டியில் ரம்பா தனக்கு ஏற்பட்ட cinema அனுபவங்களை ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. நான் ரஜினி சாரோட அருணாச்சலம் படத்தில் நடித்தப்ப Bollywood டில் சல்மான் கானோட ஒரு படம் நடிச்சிட்டு வந்தேன். அப்போது மும்பை வந்த ரஜினி சார் அந்த படப்பிடிப்பை நான் எப்படி நடந்துக்கிறேன்னு பார்க்குறதுக்கு வந்தார். அதுக்கப்புறம் ஒரு நாள் அருணாச்சலம் படப்பிடிப்பில் காரசாரமான விவாதம் போயிட்டு இருந்துச்சு. அதற்கு நான் தான் காரணம்னு சொன்னாங்க. ரஜினி சார், இந்திய நடிகர்கள் நான் கட்டி அணைச்சி பேசுகிறீங்க, நாங்கள் மட்டும் என்ன இலக்காரமா என ரஜினி சார் கேட்டார். அதன் பின் தான் அவர் என்கிட்ட விளையாடுறாருன்னு புரிஞ்சிச்சு. படப்பிடிப்பு நடந்துக்கிட்டு இருந்தபோது திடீரென லைட் ஆஃப் ஆயிடுச்சு. என் பின்னாடி யாரோ தட்டினாங்க. நான் கத்திட்டேன். அப்புறம் லைட் வந்துச்சு. ரம்பாவை யார் தட்டினதுன்னு ஒரே கலவரம். ஆனால் அதை செஞ்சது ரஜினி சார் தான் பின்னால் தான் தெரிஞ்சிச்சு. இப்படி அந்த படப்பிடிப்பு ஜாலியாக நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னு சொன்னார் ரம்பா. இதுக்கப்புறம் ஆஷ் ரம்பாவிடம் அத்துமீறிய ரஜினின்னு ஹேஷ்டேக் போட்டு ட்விட்டரில் ரஜினியை மோசமாக விமர்சனம் செஞ்சுட்டு வராங்க.